அடப்பாவமே, இதுல கூடவா பித்தலாட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி பஞ்சரான டயரை ஓட்ட போட்டு மெக்கானிக் ஒருத்தர் செஞ்சிருக்காருங்க பாருங்க ஒரு வேலை. இதுல கூடவா இப்படியெல்லாம் கூட ஏமாத்துவாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோ சோசியல் மீடியால இப்ப வைரல் ஆகிட்டு இருக்குங்க. பிரணய் கபூர் அப்படின்ற ஒருத்தர் கார்ல போயிட்டு இருக்காரு. சோ அவருடைய கார் டயர் பஞ்சர் ஆயிருக்கு. பஞ்சர் ஆனதை தொடர்ந்து பக்கத்துல இருக்கிற பெட்ரோல் பங்குக்கு போயிருக்காருங்க. சோ அங்க இருக்கிற பணியாளர் டயரை ஜாக்கில வச்சு சோப்பு நீர்லாம் போட்டு குமிழ்கள் வரும்படி செஞ்சு நாலு பஞ்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாலு பஞ்சர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரணய் கபூர் கிட்ட. சோ ஒவ்வொரு பஞ்சருக்கும் முந்நூறு ரூபாய், மொத்தம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா பிரணய் கபூருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கு. சோ பழுது பார்க்காம நம்பகமான டயர் கடையில மறுபடியும் அவர் செக் பண்ணி பார்க்க உண்மையிலேயே ஒரே ஒரு பஞ்சர் மட்டும் தாங்க இருந்திருக்கு. மற்ற மூணு பஞ்சரையும், அதாவது மற்ற மூணு துளைகளையும் வேணும்னே போட்டிருக்கிறாங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு ஒரு பஞ்சர் கடையில கூட எந்த மாதிரியான மோசமான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு. டயர் கடையில இருக்கிற ஒரு நிபுணர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபோர்க் மாதிரி ஒரு சிறப்பான கருவியை பிரணய்க்கு காட்டியிருக்காங்க. சோ அந்த கருவியை நம்ம வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா புதிய துளைகளை உருவாக்க முடியுமாங்க. சோ இப்படிப்பட்ட மோசடியில அந்த டயர் முழுவதுமா சேதம் அடைஞ்சது அப்படின்னா அதை மாத்துறதுக்கு எட்டாயிரம் ஆகும், பத்தாயிரம் ஆகும், ஐயாயிரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸ் கிட்ட கறப்பாங்களாம். சோ இந்த சம்பவத்தை பதிவு செஞ்ச வீடியோவை பிரணய் கபூர் தன்னுடைய இன்ஸ்டா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. ஆயிரக்கணக்கானோர் பார்த்து கடும் எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி வாடிக்கையாளர்களை ஏமாத்துறது ரொம்ப தப்பு அப்படின்னு பலர் சொல்லியிருக்காங்க. சோ சொந்த லாபத்துக்காக மத்தவங்களை இழப்பு ஏற்படுத்துறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் இந்த மாதிரியான வீடியோஸை நம்ம சோசியல் மீடியால பாக்குறது ஒரு பக்கம் நல்லது தாங்க. ஏன்னா இது அவேர்னஸ் வீடியோவாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.